ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழில் வந்து REVISION TEST பதினொன்று பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் டைம் வந்து தமிழ் டெஸ்ட் எழுதிட்டுருக்கோம். ஈவினிங் டைம் வந்து ஜிஎஸ் ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து science, social, I N M topic, current affairs ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டாபிக் வந்து ஈவினிங் டெஸ்ட் எழுதிட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு எந்த பிடிஎஃப் வேணும், என்ன ஏதுன்னு டீட்டெயில் வந்து நீங்கள் எதுனாலும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை டெக்ஸ்ட் பண்ணியோ டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ காம்போ ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸ் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ரொம்ப கம்மியான ப்ரைஸில். எக்ஸாம்க்கு இன்னும் ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் தான் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வந்து வேணுங்கிறவங்க மெட்டீரியலை கலெக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம இன்றைக்கி முப்பது வினா வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ முப்பதுமே ரொம்ப முக்கியமான வினாக்கள், எதையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முப்பதுக்கு நீங்கள் எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சாட்டர்டே சண்டே மட்டும் ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நேற்றாகட்டும் முந்தா நேற்று ரெண்டு நாளும் வந்து ஃபுல் டெஸ்ட் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப் பெறுபவர் யார்? நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப் பெறுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். ரெண்டாவது கேள்வி, சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்லும் பொருளும், பாடல் வரிகள் ஆசிரியர்கள், நூல் நூலாசிரியர்கள், ஸோ ஊர்கள், கவிஞர்கள் பிறந்த ஊர்கள், ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி வேணால் பொறுத்துக்களை கேட்கலாம். சரிங்களா? பொலம், பொலம் அப்படின்னா என்னென்னா அழகு. வேரல், வேரல் அப்படின்னா மூங்கில். நொய்மை, நொய்மை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மென்மை, நொய்மைனா மென்மை. செந்தன்மைனா இரக்கம். சரிங்களா? செந்தன்மைனா இரக்கம். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரி. பொலம்னா மூ அழகு, வேரல்னா மூங்கில், நொய்மைனா மென்மை, செந்தன்மைனா இரக்கம். மூணாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. சரிங்களா? உருவினை உருவினை காய்வோன் உயர்வு வேண்டல் பொய். உருவினை காய்வோன் உயர்வு வேண்டல் பொய் அப்படிங்கிற அந்த விடைக்கு வினா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பாருங்கள், ஆப்ஷன் டி தான் வந்து சரி. யார் உயர்வே விரும்புவது பொய்யாகும். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான இது. நாலாவது வந்து பாருங்கள், எது உணர்ச்சி வாக்கியம் இல்லை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உணர்ச்சி வாக்கியம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் அது தெரிஞ்சால் தான் வந்து உணர்ச்சி வாக்கியம் எது இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நம்ம ஒரு மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளையே அறியாமல் வந்து வியந்து பார்க்கறது வந்து உணர்ச்சி வாக்கியம்னு சொல்லுவோம். சரிங்களா? மனதிலிருந்து வியர்ந்து பார்க்கறது வந்து உணர்ச்சி வாக்கியம்னு சொல்லுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், ஆ வானத்து விண்மீன்கள் என்னோ அழ சரி என்னே அழகு அப்படின்னு நம்ம ஒரு வியந்து பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து உணர்ச்சி வாக்கியத்து கூட சேர்ந்தது. ஐயோ பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா மறைந்தாரே அப்படின்னு இதெல்லாம் வந்து ஆஹா தாஜ்மஹாலின் அழகே அழகு, இதெல்லாம் வந்து பாருங்க நம்ம வியந்து நம்ம மனதார பார்க்குறதெல்லாம் உணர்ச்சி வாக்கியம். சரிங்களா? ஆப்ஷன் சி வந்து பாருங்கள், உண்மைக்கு அழிவில்லை அல்லவா, இது வந்து வினா வாக்கியம். சரிங்களா?
பொறுத்துக்கு வந்து பாருங்கள், ஒரு எழுத்து ஒரு மொழியும் அதுக்குண்டான பொருள்கள். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், பை. பை அப்படின்னா கூர்மை, பூ அப்படிங்கிறது வந்து பாம்பின் படம், பே அப்படின்னா அளவு, மானா நுரை. சரிங்களா? ஸோ கரெக்டாக ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. பையனா கூர்மை, பூனா பாம்பின் படம், பே அப்படின்னா அளவு, மானா நுரை. ஐந்தாவது கேள்வி, பிரித்தெழுதுக. வெற்றிலை. வெற்றிலை என்ற சொல்லை வந்து பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி வெறுமை ப்ளஸ் இலை. ஏழாவது கேள்வி, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுவது எது? வேளாண் வேதம். ஆன்சர் நாலடியார். சரிங்களா? உத்தரவேதம்னா திருக்குறள் வரும், வேளாண் வேதம்னா நாலடியார். ஏழாவது கேள்வி, வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? ஆன்சர் சங்க இலக்கியம். ஒன்பதாவது கேள்வி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் இப்பாடலடிகளில் அடி இயைபை சுட்டுக. அடி இயைபு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி வானாகி ஊனாகி. சரிங்களா? அடி இயைபுனா வானாகி ஊனாகி. பத்தாவது கேள்வி, தவறான சொற்றொடர் நீக்குக. சரிங்களா? ஸோ இங்கே வந்து சொற்றொடர் வந்து கொடுத்துருக்காங்க பழமொழி மாதிரி. அது வந்து தவறு, அதாவது வந்து தவறு அப்படின்னா தப்பான இதில் இல்லை, அலைன்மெண்ட் அலைன்மெண்ட் மாறி இருந்தாலுமே தவறு தான். சரிங்களா? கொடுத்துருக்கிற ஆர்டர் வந்து மாற்றி இருந்தாலுமே வந்து தவறு தான். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது வந்து சரிதான். பதறிய காரியம் சிதறிப்போக்கும், கழுதை தெரி அறியுமா கற்பூர வாசனை, இதெல்லாம் சரிதான். பக்கம் பார்த்து அக்கம் பேசு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து தவறு. அதாவது வந்து அக்கம் பக்கம் பார்த்து பேசு. சரிங்களா? பதினோராவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. சரிங்களா? ஸோ கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கூற்று வந்து பாருங்கள், ஆ வானத்து மீன்கள் என்னே அழகு. ஆ வானத்து மீன்கள் என்னே அழகு. ஸோ காரணம் வந்து பாருங்கள், மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு, உள்ளத்து உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது தான் உணர்ச்சி வாக்கியம். சரிங்களா? உணர்ச்சி வாக்கியம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு இந்த மூணும் வந்து உள்ளத்திலிருந்து உணர்வுகள் வெளிப்படுறது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உணர்ச்சி வாக்கியம்னு சொல்லுவாங்க. அப்போ கூற்று வந்து பாருங்கள், ஆ வானத்து மீன்கள் என்னே அழகு அப்படின்னு நம்ம ஒரு எப்படி சொல்ல ஒரு சந்தோஷமாக ஒரு வியப்பாக பார்க்குறோம். ஸோ அது வந்து உணர்ச்சி வாக்கியம் தான். சரிங்களா? அப்போ கூற்று கே கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஸோ கூற்று வந்து காரணத்திற்கேற்ற விளக்கம். ஆப்ஷன் பி தான் வந்து சரி.
பன்னிரெண்டாவது கேள்வி, அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இக்குறளில் அடி எதுகை அடி எதுகையாக அமைந்தது? இக்குறளில் அடி எதுகையாக அமைந்தது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அப்படிங்கிற குறளில் வந்து அடி எதுகை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி அறத்தான் புறத்த அடி எதுகை. சரிங்களா? பொறுத்துக நூல் மற்றும் நூலாசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பொறுத்துக நூல் மற்றும் நூலாசிரியர்கள். நளவெண்பா, நளவெண்பா ஆசிரியர் புகழேந்தி. நைடதம், நைடதம்னா அதிவீரராம பண்டிதர். அறநெறிச்சாரம் வந்து முனைப்பாடியார். சகலகலாவல்லி மாலை வந்து குமரகுருபர். சரிங்களா? ஸோ கரெக்டுங்களா? ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. நளவெண்பா வந்து புகழேந்தி, நைடதம் அ அதிவீரராம பண்டிதர், அறநெறிச்சாரம் முனைப்பாடியார், சகலகலாவல்லி மாலை வந்து பார்த்தீங்கன்னா குமரகுருபர் அவருடைய நூல். பதினாலு வந்து பாருங்கள், பயில் என்னும் சொல் வேர்ச்சொல்லோட வினைமுற்று கேட்டிருக்காங்க. சரிங்களா? பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று ஆப்ஷன் டி பயின்றான். இதே வந்து பயின்றான் என்னும் சொல்லோட வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா பயில். சரிங்களா? ஸோ இந்த வேர்ச்சொல் பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்து வேர்ச்சொல் இல்லாமல் கொஷின்ஸே இருக்காது. பதினைந்தாவது கேள்வி, மருத நில மக்களின் நந்தா விளக்கம் என்று அடைமொழியால் வழங்கும் நூல் எது? மருத நில மக்களோட நந்த நந்தா விளக்கம் என்று அடைமொழியால் வழங்கும் நூல் எது? ஆன்சர் பல்லு. பதினாறு, குட்டி தொல்காப்பியம் என கூறப்படும் நூல். குட்டி தொல்காப்பியம் என்று கூறப்படும் நூல் இலக்கண விளக்கம். சரிங்களா? இலக்கண விளக்கம். பதினேழு, உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் மு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார். சரிங்களா? மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. பதினெட்டு, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற கேள்வி. சரிங்களா? திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறள் மூலத்தை வந்து முதன் முதலில் அச்சிட்டவர் வந்து தஞ்சை ஞான பிரகாஷர் அவர்கள். சரிங்களா? தஞ்சை ஞான பிரகாஷர். சரிங்களா? ஸோ திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து முக்கியமான கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்வி வந்து தமிழ்லேயும் வரும், யூனிட் எயிட்லேயும் வரும் உங்களுக்கு. சரிங்களா? பத்தொன்பதாவது கேள்வி, சான்றோர் பல ஆப சா சாளர் சாளர் பாலர் ஆகுபவே இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் எது? சான்றோர் பாலர் ஆப ஆப சாளார் சாளார் பாலர் ஆகுபவே இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல். ஆன்சர் புறநானூறு.
ரொம்ப முக்கியமான கேள்வி. இதெல்லாம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. இருபது, தேவ துந்துபி. தேவ துந்துபி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி? சரிங்களா? ஸோ இந்த இசைக்கருவிகள் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். தேவ துந்துபி அப்படிங்கிற இசைக்கருவி வந்து எந்த ஆட்டத்திற்குரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தேவராட்டம். சரிங்களா? தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி தான் வந்து தேவ துந்துபி. இருபத்தி ஒன்று, தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? மு வரதராஜனார். சரிங்களா? இருபத்தி ரெண்டு, காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி அண்ணாமலையார். சரிங்களா? சிந்துக்கு தந்தைனா பாரதியார் வருவார். சரிங்களா? காவடி சிந்தின் தந்தைங்கிறவர் வந்து அண்ணாமலையார். இருபத்தி மூணு, உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? ரொம்ப முக்கியமான கேள்வி, லாஸ்ட் இயரில் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாருடைய இதழ்கள் இல்லை அப்படின்னா அவரோட நூல், இல்லைன்னா அவரோட சிறப்பு பெயர், இயற்பெயர். இது வந்து ரிப்பீட்டாக பெருஞ்சித்திரனாரை பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ அவரோட இதழ்கள் வந்து பாருங்கள், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவரோட இதழ்கள். சரிங்களா? இந்த பாவிய கொத்து, கொய்யாக்கனி, கனிச்சாரெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். சரிங்களா? பாவிய கொத்து, கொய்யாக்கனி, கனிச்சாறு, தமிழ் நிலம், இதெல்லாம் வந்து சாரி தமிழ் நிலம் வந்து இதழ் வரும். ஸோ மற்ற இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவரோட நூல்கள். எது வந்து இதழ்கள் அப்படின்னா தென்மொ தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இந்த மூணு. Option C. இருபத்தி நாலு, கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன், ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என்று குறிப்பிடுபவர் யார்? கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என்று குறிப்பிடுபவர் யார்? Answer option A Guhan. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி வே ராமலிங்கனார். சரிங்களா? வே ராமலிங்கனார். இருபத்தி ஆறு, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார்? தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார்? அப்துல் ரஹ்மான் அவர்கள். அடுத்து வந்து பாருங்கள், கூற்றுக. ஸோ அந்த லாஸ்ட் இயர் வந்து அதிகமாக கூற்றுகள் கேட்கல. ஆனால் அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதிகமாக வந்து கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி, சரியான விடை தேர்ந்தெடுத்துக்க, இல்லை சரியாக தவறா, ஸோ அந்த மாதிரி வந்து அதிகமாக கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. படிக்கிறக்கே வந்து கொஷின் படிக்கிறக்கே வந்து ஒரு ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப லென்த்தாக வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வருஷம் வந்து கேட்கல, இந்த வருஷம் வந்து இந்த கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து பொதறிவிலையும் ப்ளஸ் தமிழ்லையும் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தான் டெய்லி நம்ம டெஸ்ட் கொஷினில் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு கேள்வி வந்து அது ரிலவெண்ட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? கூற்று அப்படின்னா வெறும் அந்த பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்கள் ஸோ அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பாருங்கள், அகநானூறை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வந்து சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அகநானூறுங்கிறது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சரிதான். அகநானூறுங்கிறது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். அகநானூறில் வந்து மொத்தம் நானூறு பாக்கள் இருக்குது. அது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அகநானூறுக்கு இன்னொரு பெயர் என்னென்னா நெடுந்தொகை. சரிங்களா? ஸோ இதுவும் சரிதான். இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ஸோ தவறு. சரிங்களா? இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. நான்கு, புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? புறநானூறு அகநானூறு எல்லாமே நானூறு பாடல் தான். இது வந்து புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டதான் இது அகநானூறு. சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பாருங்கள் ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு சரி, மூன்று வந்து தவறு. இதுக்கு வந்து நம்ம எட்டு தொகை நூல்கள் என்னென்ன இருக்குது, பத்து பாட்டு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன இருக்குது, அது வந்து எத்தனை புலவர்களால் பாடியிருக்காங்க, எத்தனை பாடல்கள் இருக்குது, பாடல் ஆசிரியர்கள் யார், முக்கியமாக பாட்டுடை தலைவன் யார், ரொம்ப முக்கியமான டாபிக் இதெல்லாம். இது நம்ம வந்து நம்ம பிடிஎஃப் மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம்ல, ஸோ அதில் வந்து ஒரு டேப்லெட் காலம் மாதிரி கொடுத்து நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருப்போம், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறக்காக. சரிங்களா? உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே வந்து நான் டிஸ் மேலே நம்பர் கொடுக்குறேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுங்க. இப்போ ரொம்ப கம்மியான ஆஃபரில் காம்போ பேக் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எக்ஸாம் ரொம்ப பக்கம் வந்தங்காட்டி எல்லாருக்கும் மெட்டீரியல் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் வந்து மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் Test series ரெண்டும் சேர்ந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இருபத்தி எட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக. சரிங்க. ஸோ பொறுத்துகளை வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை மற்றும் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே. உண்மை சுடும், உண்மை சுடும் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். உண்மை சுடும் ஆசிரியர் வந்து ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் வந்து வண்ணதாசன். சரிங்களா? கலைக்க முடியாத ஒப்பனைகள் வந்து வண்ணதாசன். பாலைப்புறா வந்து சு சமுத்திரம் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து இரவின் அறுவடை, இருவன் அறுவடை வந்து புவியரசு. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள் three one four two, option B தான் வந்து சரி. இருபத்தி ஒன்பது, சென்றான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சென்றான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் செல். இந்த வேர்ச்சொல் டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வந்து கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேர்ச்சொல் வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? சென்றான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் வந்து செல். லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்கள், பாடல் அறிந்து பொறுத்துக. சரிங்களா? பாடல் வரி மற்றும் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், காலை மாலை உலாவி நிதம். காலை மாலை உலாவி நிதம். ஸோ ஆன்சர் கவிமணி அவர்கள். அடுத்து மீதூன் விரும்பேல், மீதூன் விரும்பேல் ஔவையார். மீதூன் விரும்பேல். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் ஆன்சர் திருமூலர். மருதென வேண்டாவாம் யாக்கைக்கு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். சரிங்களா? So answer option C four one two three தான் சரி. சரிங்களா? ஃபோர் ஒன் டூ த்ரீ தான் சரி. காலை மாலை உலாவி நிதம்னா கவிமணி அவர்கள். மீதோன் விரும்பில் வந்து ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் வந்து திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு வந்து திருவள்ளுவர். சரிங்களா? ஸோ பாடல் வரி மற்றும் ஆசிரியர்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீதோன் விரும்பில் வந்து ஔவையார் இது இது வந்து இப்போ அணுவை துளைத்து அந்த பா அந்த பாடலடியும் ஔவையார் வரும். சரிங்களா? ஸோ ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த ஔவையார் பற்றின கேள்விகள். நம்ம தனியாக வந்து ஔவையார் பற்றின கேள்விகள் பார்த்துருப்போம். ஜியு போப்பு, ஸோ வீரமாமுனிவர், இதெல்லாம் வந்து தனித்தனியாக நம்ம பார்த்துருக்க ரீசன் என்ன அப்படின்னா அவங்களோட மேற்கோள்கள், பாடலடிகள், அவங்களோட நூல்கள், சிறுகதைகள் எல்லாமே ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம புக்கில் வந்து அங்கங்கே கொடுத்துருப்பாங்க, நம்ம தேடி படிக்க முடியாது. அந்த ரீசனுக்காக தான் வந்து நம்ம ஒரே வீடியோவாக நம்ம கொடுத்துருப்போம், ப்ளஸ் ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ப்ளேலிஸ்ட்டில் வந்து லிங்க் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கான முப்பது கேள்வி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ முப்பதுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் எபோ கண்டிப்பாக எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே கன்ஃபார்மாக நீங்கள் ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து கரெக்டாக வந்து கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம். மறக்காமல் வந்து சாட்டர்டே சண்டே வந்து கிளாஸ் கிளாஸில் வந்து மாடல் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே நூறு நூறு கேள்வி தான், கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். பொது அறிவு ப்ளஸ் வந்து பொதுத்தமிழ் ரெண்டும் சேர்ந்து தான் ஹண்ட்ரட் மார்க் கொஷின்ஸ்க்கு எழுதிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதை வந்து நல்லா மோஸ்ட்லி வந்து கரெக்டாக பண்ணுங்கள். நைன்ட்டி ஃபைவ் எபோ எடுத்திங்கனாலே வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு கொஷின் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் குரூப் ஃபோரில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.